கார்த்திகை தீபம் சீரியலுடைய ஒரு அல்டிமேட்டான சூப்பர் ப்ரோமோ வெளியாகியிருக்கு. இந்த ஒரு ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரம்யா கார்த்திகை தான் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாமல் தீபா ரம்யாவுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால அவங்க லவ்வுக்கு பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு கோவிலில் வச்சு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா லவ் லெட்டர் எழுத தெரியாது அப்படின்னு சொல்லி தீபா வந்துட்டு கார்த்திக்காக லவ் லெட்டர் எழுதுகிறாங்க. நம்ம கார்த்திக்கு தான் வந்து லவ் லெட்டர் எழுதுகிறோம் அப்படின்னு தெரியாமையே தீபா லவ் லெட்டர் எழுதுகிறாங்க. இந்த லெட்டரை நீங்கள் லவ் பண்ணுறதுக்கிட்ட கொண்டு போய் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய லவ்வை அக்செப்ட் பண்ணிப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க நம்ம தீபா. ஸோ ரொம்ப நன்றிடி தீபா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் அந்த லெட்டரை வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போயிட்டு அவங்க கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு ஒர்க்கர்கிட்ட அந்த ஒரு லெட்டரை கொடுக்குறாங்க ஒரு ஃபைலில் வச்சு. அப்போது அந்த லெட்டரை கொண்டு போய் நீங்கள் கார்த்திக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரம்யா. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சும்மா இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு ஆயிடுச்சா, தான் புருஷனை ஒருத்தி லவ் பண்ணுறா அப்படின்னு கூட தெரியாமல் அவளுக்காக இப்படி லெட்டர்லாம் எழுதி கொடுக்க சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு தெலுமுள்ளு பண்ணி அந்த ஒரு அவங்க எழுதின லெட்டரை அந்த ஃபைல்களை வச்சு கொண்டு போய் கொடுக்க சொல்கிறாங்க அந்த ஒர்க்கரை. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்திங்கன்னா அதை பார்க்காம கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதில் அப்படி என்ன இருக்க போகுது, கார்த்திகை தீபாவோடைய லைஃப்பில் இப்படி ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனையை கொண்டு வர போகிறாளுன்னு தெரியல நம்ம ஐஸ்வர்யா. ஸோ என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த சீனில் பார்க்கலாங்க. இந்த ஒரு ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த ஒரு குட்டி ரிவ்யூ பற்றி உங்களுடைய